அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. மிக சிறப்பாக அற்புதமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்ஜென் டிவி நேயர்கள் அனைவருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கும் நம்மளுடைய விஷயங்கள் எடுத்து சொல்லும் பொழுது உங்களுடைய ஆதரவு, நிறைய விஷயங்கள் வந்து நீங்க கொஸ்டின்ஸ் கேட்கறது எல்லாமே நமக்கு நேரம் போதாது, குறைபாடு தான். இருப்பினும் நிறைய நேயர்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி நிறைய விஷயங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்ப செப்டம்பர் மாதம் ஆங்கில மாதத்துடைய பலாபலன்கள் மேசம் முதல் மீனம் வரை சொல்ல போறோம். மகாலயபட்ச அமாவாசை, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் ரொம்ப சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறத ஆவணி மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுல செப்டம்பர் மாதம் அப்படிங்கும் பொழுது கிரக கோச்சார நிலைப்பாடுகள் பனிரெண்டு பாவக கட்டத்துல என்ன இருக்கு, என்னென்ன கிரகங்கள் மாற்றங்கள் அடைய போகுது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய தசாபுத்தி அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுதா, உங்க ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி இருக்கு. இப்ப கோச்சார கிரகம் வந்து சனி பகவான் மீனத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாமே வந்து திருக்கணிதப்படிதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். சோ உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அமைப்புக்கும் இந்த கிரகங்கள் கோச்சார கிரகங்கள் வந்து திரிகோண பாவகத்துல இருக்கா அல்லது கேந்திர பாவகத்துல இருக்கா, எந்த கிரக சேர்க்கையில வந்து சேருது, இதெல்லாம் நம்ம வந்து முழுமையா பார்த்துதான் முழு ஜாதக பலத்தையும் பலனையும் நம்ம சொல்லணும். நம்ம பாட்டுக்கு கோச்சார பலன்கள் அப்படிங்கிறத வச்சு என்னன்னா இந்த மாதம் என்ன நகர்வு, அதற்கு என்ன ராசிக்கு என்ன பலன், என்ன பரிகாரம், அதை நம்ம மேலோட்டமா தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப ஜூலை அப்படிங்கும்போது உங்களுக்கு இருபத்தி எட்டாம் தேதியில இருந்து இந்த செப்டம்பர் பதிமூணாம் தேதி செவ்வாய் பகவான் சிம்மத்துல இருந்தார். அவர் வந்து இப்ப கன்னிக்கு பிரவேசிச்சிருக்கார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப ஒவ்வொரு கிரகங்கள் மாத கோள்களாக நகரக்கூடிய அமைப்புல செவ்வாய் பகவான் கன்னியில இருந்து அடுத்தது துலாமுக்கு பெயர்ச்சி அடைவார். இப்படி ஆஹ் ஒவ்வொரு விஷயமும் வந்து அந்த கிரக ஒவ்வொரு கிரகத்துடைய அமைப்பு வருட கோள்கள் மாத கோள்கள் அப்படிங்கிற மாதிரி அமைவுல நகரும். அதே போல பாத்தீங்கன்னா இப்ப சுக்கிர பகவான் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் பெயரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் பதினாலாம் தேதி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பெயரக்கூடிய அமைப்புங்க. இப்படி நீங்க ஒவ்வொரு விஷயமும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே போல அடுத்தது வந்து புதன் பகவான் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிராசிக்கு பெயரக்கூடிய அமைப்பு. இப்ப புதன் பாத்தீங்கன்னா சிம்மத்துல வந்து சூரியன் கேது இந்த அமைப்புல இருந்தார். ஆனா எப்பயுமே சூரியனோட சேர்ந்து பயணப்படக்கூடிய ஒரே கிரகம் புதன் தான். இப்ப வந்து கன்னிக்கு வரும்போது அங்க ஆட்சி உச்சம் பெறார். மூல திரிகோணமாக இருக்கக்கூடிய அமைப்புல கிரகம் ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. செப்டம்பர் பதினாறாம் தேதி சூரியன் கன்னிக்கு பிரவேசிக்கிறார். அப்ப சூரிய பகவான் எந்த பாவக கட்டத்துக்கு பிரவேசிக்கிறாரோ அதனை கொண்டுதான் நம்ம மாத பலன்களை எடுக்கிறோம். கும்பராசி நேயர்களே, சிறப்பா இருக்கீங்களா? செப்டம்பர் மாதம் சிறப்புங்க, பயப்படவே வேண்டாம், நல்லா இருக்குது. ஏன்னா ராகு உங்ககிட்டயே இருக்காருங்க. உடம்பு தொந்தரவு, கால் வலி, அலைச்சல்கள் நிறைய இருக்குதுங்க அப்படின்னா குணமும் மனமும் மாறாதுப்பா அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய வயதோட்டம் பொறுத்து தான் கும்பராசிக்கு இந்த சனி பகவானுடைய தாக்கம், ராகு பகவானுடைய இது விசேஷங்கள் எல்லாம் இருந்தாலும் குரு பார்த்து அப்பப்ப உங்களுக்கு பூஸ்டப் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஒரு குருவாக இருந்து வழிகாட்டக்கூடிய பெரியவங்க பேச்ச கேளுங்க, குருவுடைய வழிபாடு முறைகள் தான் எடுங்க. நீங்க எதுலையுமே ஒரு ஆர்டிபிஷியலா, ஒரு கலை உணர்வா, ஒரு வர்ணனை சிந்தனையாளராக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த செப்டம்பர் மாதம் இருக்கு. இப்ப சினிமா துறை, ஐடி ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு புதிய வாய்ப்புகள் வரும், ஒரு மாற்றங்கள் வரும். வெளியூர் வெளிநாடு போகக்கூடியவங்களுக்குலாம் கண்டிப்பா இந்த மாசம் இன்னும் இதுவரையுமே இல்லை அப்படின்னா வரக்கூடிய காலகட்டங்கள் கும்பராசிக்கு உண்டு. ஒரு குபேரத்தனம் இருக்கக்கூடிய அமைப்பு. எதையுமே வந்து ஆலோசனை பேர்ல எடுக்கக்கூடிய விஷயத்த மட்டும் வச்சுக்கோங்க. ஏன்னா ராகு இருக்கிறதுனால ஒரு பிரம்மாண்டமான ஆசை அபிலாசைகள்லாம் தூண்டும். இப்படி செய்ய அப்படி செய்யணும் ஒரு நட்பு வட்டாரத்திலேயோ அல்லது உங்களுடைய ஒய்ஃபே செய்யலாம், அல்லது உங்க கணவர் செய்யலாம், நீங்க அதை செஞ்சுக்கோ, இந்த கம்பெனி மாறிக்கிங்க, அதை பண்ணிக்கிங்க, இதை பண்ணிக்கிங்க, போட்டி அப்படியே மாத்துனாங்கன்னா உங்க மைண்டு மாறிக்கும். ஓ, அவங்க சொன்னது சரியா அல்லது இவங்க சொன்னது சரியா அப்படின்னு அப்புறம் கன்ஃபியூஸ் ஆயிரும். அப்படிங்கிறத கவனத்துல எடுக்கணும். கும்பராசி நேயர்களுக்கு வந்து குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால பல விஷயங்கள் வந்து குழந்தைகளுக்கு உடம்பு தொந்தரவு அல்லது குழந்தைகள்னால ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீரக்கூடிய மாதமாக செப்டம்பர் மாதம் சிறப்பா இருக்கு. அதனால பயப்பட வேண்டாம். செப்டம்பர் மாதத்துல நீங்க என்னென்னங்க செய்யலாம்னா புதிய முயற்சிகள் வந்து கவனமா எடுங்க, அவ்வளவுதான். சனி ரெண்டாம் இடத்துல இருக்குன்னா தொழில் சார்ந்த சிந்தனை நிறைய மேலோங்கும். புதிய கிளை அல்லது புதிய ஒரு பிரான்ச்சஸ் போடணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. நல்ல நாள், நட்சத்திரம், இடம் கூடங்க. இப்ப வாஸ்துன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வாஸ்துல வந்துட்டு உங்களுக்கு பேசிக்கா இருக்கக்கூடிய விஷயங்கள் வேற. ஆனா நமக்கு வந்து இந்த ராசிக்கு இந்த முகம்தான் கரெக்டா இருக்கும், கிழக்க பார்த்து இருக்கணும், வடகிழக்குல இருக்கிறதா தென்மேற்குல இருக்கிறதா, இது மாதிரி நம்ம எந்த இடத்துல எந்த பொருட்கள் இருக்கணும், நம்மளுடைய வாசப்படி எப்படி இருக்கணும், நம்மளுடைய தலைமகள், தலைவன், தலைவன் தலைவி, இதெல்லாம் வந்து எப்படி அவங்களுடைய ஜாதக கட்டங்கள் வச்சுதான் நம்ம ஒரு வாஸ்து வந்து இவங்களுக்கு ஒத்து வருமா, ஷூரா இவங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்குமா, இந்த வீட்டுக்கு குடி வந்தனா தான் யோகமா இருக்காங்களா, அமோகமா இருக்காங்களா, பல மாற்றத்தை ஏற்படுத்திச்சா, என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆச்சுங்க, என் பையனுக்கு வந்து உத்தியோகம் கிடைச்சிச்சுங்க, வெளிநாடு காத்துக்கிட்டு இருந்தவங்க டக்குன்னு விசா கிடைச்சி வெளிநாடு போயிட்டவங்க அப்படின்னு பல பரிமாற்றத்தை சொல்லக்கூடிய அமைப்புக்கு வந்து வாஸ்துவ சொல்றோம். என்ன வாஸ்து சொன்னாலும் அது நிலையான ஒரு வீடுதான், அது இல்லைன்னு சொல்லல. ஆனால் நம்மளுடைய ஜாதகத்துல ஆன்மீகம் சார்ந்து நம்ம என்ன புண்ணியம் செஞ்சிருக்கோமோ, என்ன கர்ம வினை இப்ப போயிட்டு இருக்கோ, அதன்படி தசாபுத்தி ஒத்துழைப்பு கொடுத்தாதான் இத்தனையும் நடக்குங்க. எனக்கு அஞ்சாம் இடத்துல நாலு கிரகங்க, மூணாம் இடத்துல ஏழு கிரகங்கள் அப்படின்னு சொல்றதை விட கோச்சார கிரகங்கள் அந்த கிரகத்துக்கு வரும் பொழுது என்னென்ன மாற்ற கூட்டு கிரகங்களுமே, அப்ப அந்த கூட்டு கிரகங்கள் பல விஷயங்களை மாற்றத்தை கொடுக்கணும், பல விஷயம் ஏற்றத்தை தடை பண்ணிட்டும் போயிடும், அதையும் பார்த்துக்கணும். அப்ப இந்த கூட்டு கிரக சேர்க்கைக்கெல்லாம் பல பல விஷயங்கள் இருக்கு. யாருக்கு இருந்தாலும் நீங்க தெளிவா உட்காந்து ஓரளவு பேசி பேசிக் ஃபண்டமெண்டல் தெரிஞ்சாதான் இந்த அஸ்ட்ராலஜியை வந்து பார்க்கவே செய்வீங்க. அப்ப அஸ்ட்ராலஜி பார்த்துட்டா அந்தந்த மாசம் அந்தந்த வாரம் எப்படி பரிகாரம் எடுத்துக்கிறது, என்ன வழிபாடு எடுத்துக்கணும், என்ன இவங்க சொல்றாங்க அப்படின்னு நல்ல ஒரு குருவாய் இருந்து சொல்லக்கூடிய ஜோதிடரை ஃபர்ஸ்ட் நீங்க செலக்ட் பண்ணிக்கணும். நான் சொல்லுவேன், நீங்க பெண் ஜோதிடர்கிட்ட போய் ஜாதகம் பார்த்தீங்கன்னா தான் எப்பயுமே சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி நாலஞ்சு ராசிக்கு சொல்லியிருக்கேன். அதே போலதான் ஒரு சிலருக்கு தசாபுத்தி நடக்கும். அந்த தசாபுத்திக்காரங்க நீங்க பெண் ஜோதிடர்கிட்ட போய் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு அவங்களுடைய வாக்கு, அவங்களுடைய சொல் வலிமை உங்களுக்கு பலாபலனா கொடுக்கும். அவங்க சொல்லக்கூடிய நாள் நட்சத்திர திதி அன்னைக்கு நீங்க போய் பரிகாரம் செஞ்சீங்கன்னா சட்டுன்னு உங்களுக்கு பரிகாரம் சரியாகும் அப்படிம்போம். இப்ப நம்ம எல்லாம் வந்து யாக ஹோம பூஜை எல்லாம் பண்றோம். அப்ப நான் வந்து எவ்வளவு வந்து பண்ணினாலும் நம்ம வந்து சப்போர்ட்டா வச்சு ஆண் ஜோதிடரையோ அல்லது ஆண் ஹோம பூஜை செய்யக்கூடிய அந்த புரோகிதரை வச்சுதான் நம்ம செய்யறோம். அப்ப ஏன் அப்படின்னா ஆண் புரோகிதரை வச்சு நம்ம செய்யும் பொழுதுதான் அவங்க சிராப்தம் கொடுக்கறதா இருக்கட்டும், நல்ல காரியம் பண்றதா இருக்கட்டும், பரிகார பூஜைகள் செய்யும் பொழுது அந்த ஹோமத்துல போடும் பொழுது அவங்க உச்சாடனமா சொல்லக்கூடிய உபதேசிக்கக்கூடிய அந்த மந்திரங்கள், அந்த மந்திர உச்சாரணம் கரெக்டா பிரபஞ்சத்துக்கும் நம்மளுடைய குலதெய்வத்துக்கும் நம்மளுடைய வழிபாடு இஷ்ட தெய்வத்துக்கும் எல்லாத்துக்கும் கரெக்டா போய் அது அந்த கனெக்டிவிட்டிங்கிறது ஆகணும். அப்படியெல்லாம் அந்த சப்போர்ட் ஆனாதான் நம்மளுடைய பரிகாரம் அப்ப கரெக்டா பலிக்கும் அப்படிங்கிறதான் தெரிஞ்சுங்க. எல்லாமே அனுபவம் தாங்க. அனுபவத்துல சரளமா வரக்கூடிய அமைப்பு. அப்ப எத்தனை விஷயங்கள் நம்ம ஆன்மீகம் சார்ந்து அலசி பார்த்துட்டு வந்திருக்கோம். இந்த கோயிலுக்கு போய் நம்ம மண்ணை மிதிச்சாதான் நமக்கு அற்புதம் நடக்கும், நமக்கு ஆனந்தமா இருக்கும், நமக்கு பல மாற்றத்தை கொடுக்கும் சொல்றோம் எடுத்து. ஏன் அந்த நாள் நட்சத்திரம் திதி யோகம் கரணநாதன் எல்லாம் இயக்கி தான் நம்ம போகணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்பேற்பட்ட ஒவ்வொரு விஷயமும் வந்து கும்பராசிக்காரங்களுக்கு புதிய முயற்சிகள்ல கவனம் தேவை. திருமணம் சார்ந்த பிரச்சனைகளை வரும், அதெல்லாம் பார்த்து எடுக்கணும். எவ்வளவுதான் விஷயங்கள் இருந்தாலும் நமக்கு ஒரு பரிகாரம் அப்படிங்கிறத தேவை. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது முருகன் கோயில் அப்படிங்கும் போது திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் முடிஞ்சா கும்பராசிக்காரங்க போய் வழிபாடு எடுத்துட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். திருமண தடை விலகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எடுத்த காரியம் எல்லாமே சித்தியாகும். முருகன் வழிபாடு இந்த மாசம் செப்டம்பர் மாசம் கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி அடுத்த பதிவுக்கு போலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இதுவரையிலும் நம்ம பார்த்துட்டு இருந்த ஒவ்வொரு இதுவும் கோச்சார பலாபலன் தான். நம்மளுடைய ஜாதக கட்டத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, தசாபுத்தி அவசியம் நம்ம பார்த்துக்கணும். ஜாதகம் பார்க்கறதுக்கு அப்படிங்கிறது மாதத்துடைய கோள்களுடைய நகர்கள் வச்சுதான் நம்ம பார்க்கறோம். மாத பலன், வார பலன் எல்லாருமே நீங்க பார்த்துக்கணும். அப்பேற்பட்ட சூழ்நிலையும் காலகட்டத்துலதான் நம்ம இருக்கிறோம். ஏன்னா நிறைய ஃபைனான்ஸ் ப்ராப்ளத்துல இருக்கிறோம். நிறைய வந்து அஹ் பிரபஞ்சத்துடைய மாற்றமே நிறைய பேருக்கு நமக்கு இப்ப வந்து தடுமாற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. ஏன்னா இப்ப வரக்கூடிய அஹ் அரசியல் வரக்கூடிய மாற்றங்கள்லாம் எப்படி எல்லாம் மாறப்போதோ தெரியல. அப்ப நம்மளுடைய துறையில நம்ம எப்படி பிரபலமா ஆகிறது, நம்ம எப்படி வந்து ஒரு அஹ் பல விஷயத்துல சாதிக்கணும் அப்படிங்கிற இருக்கணும். பரிகாரத்தை வச்சு நம்ம பார்த்துக்கணும். நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு உழைப்பையும் கொடுக்கணும். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய ஜாதக கட்டத்துல என்ன பலாபலன் இருக்கு, நான் என்ன செஞ்சா நான் ஜெயிக்க முடியுங்க, என்ன செஞ்சா முன்னேற முடியுங்க, எப்ப நம்ம கர்மா தீரும் அப்படிங்கிறத டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வருது, கண்டிப்பா கேட்டு தெரிஞ்சுக்குங்க. வாஸ்து, எண்கணிதம், அதே போல கோச்சார பலன்களுடைய அமைப்பு நல்லா கேட்டுக்குங்க. எனக்கு ஜாதகமே இல்லை அப்படின்னா பிரசனத்திலையும் உங்களுக்கு தெளிவான பலாபலனை அந்த ஈசனுடைய அருளால தருவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.